கோவில்பட்டி அண்ணா பேருந்து நிலையம் அருகே ஆக்கிரமிப்பு கடைகளை அகற்ற வந்த அதிகாரிகள் இடிப்பதற்கு வணிகர்கள் எதிர்ப்பு தெரிவித்து அதிகாரிகளுடன் வாக்குவாதம். அகற்றுவதற்கு உரிய உத்தரவு இருந்தால் ஏன் காலதாமதம்? நகர்மன்ற தலைவருக்கும் நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிக்கும் கடும் வாக்குவாதம். சாலையில் தள்ளுமுள்ளு போக்குவரத்தினால் பாதிப்பு. தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அண்ணா பேருந்து நிலையம் அருகே உள்ள ரயில்வே சுரங்க பாலம் அமைந்துள்ள பகுதியில் சர்வீஸ் சாலை அமைப்பதற்கும் அங்கு உள்ள ஆக்கிரமிப்புகளை அகற்றுவதற்கு காவல்துறை, வருவாய்த்துறை, நெடுஞ்சாலைத்துறை, மின்வாரியத்துறை அதிகாரிகள் நீதிமன்ற உத்தரவுகளுடன் வந்திருந்தனர். ஆக்கிரமிப்புகளை அகற்றும் பணியை தொடங்கிய போது அப்பகுதியைச் சேர்ந்த வணிக நிறுவனங்கள் ஒத்துழைப்பு தராத காரணத்தினால் பணிகள் தடைபட்டது. மேலும் அதிகாரிகளுக்கும் ஆக்கிரமிப்பாளர்களுக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டது. இந்நிலையில் ஆவணங்களின்படி மீண்டும் அளவீடு செய்யப்பட்டு JCB இயந்திரங்கள் மூலம் ஆக்கிரமிப்புகள் அகற்றும் பணி தொடங்கியது. அப்பகுதிவாசிகள் ஆக்கிரமிப்பை அகற்றியே தீர வேண்டும் என கோரிக்கை விடுத்து சாலை மறியலில் ஈடுபட்டனர். பாதுகாப்புக்கு இருந்த போலீசார் அங்கிருந்து உடனடியாக அவர்களை அப்புறப்படுத்தினர். இதனிடையே அவ்வழியாக வந்த கோவில்பட்டி நகர்மன்ற தலைவர் திமுகவை சேர்ந்த கருணாநிதி அங்கிருந்து அதிகாரிகளிடம் ஆக்கிரமிப்பு அகற்றுவதற்கு உத்தரவு இருக்கிறது என்றால் எதற்காக இவ்வளவு தாமதமாக பணி ஆரம்பிக்கிறீர்கள் என அதிகாரிகளிடம் கேட்டார். அப்போது நெடுஞ்சாலைத்துறை அதிகாரி உரிய விளக்கம் தராததால் நகர்மன்ற தலைவர் கருணாநிதிக்கும் நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிக்கும் இடையே வாக்குவாதமும் தகராறும் தள்ளுமுள்ளும் ஏற்பட்டது. போலீசார் இரு தரப்பினரையும் விலக்கிவிட்டனர். இதனால் சிறிது நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. தொடர்ந்து ஆக்கிரமிப்பு அகற்றும் பணி நடைபெற்று வருகிறது. அசம்பாவிதங்கள் ஏற்படாமல் இருக்க பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது.
எத்தனை காலம் சார்? 15 வருஷம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அந்த சைடு கொஞ்சம் நீங்க வந்து எங்க மக்களுக்கு சொன்னாதானே எல்லாரும் வருவாங்க, கிளம்புவாங்க. இல்லாட்டி நாங்க அது வரைக்கும்
உட்காருங்க, உட்காரு. செருப்பு உட்காரு. ஐயா வணக்கம் ஐயா.
இல்ல இல்ல இல்ல, ஒரே ஒரு நிமிஷம் இருங்க.
மாமா, ஒரே ஒரு நிமிஷம், ஒரு 5 நிமிஷம். அந்த கிணறு கிட்ட ரெட்டனார் கிணறு பிள்ளைங்க விழுந்துரும். அந்த அளவு நீங்க சரி நல்லாவே போடல. ரோடு வசந்துட்டு, ரோடு அந்த ரோடு வசந்துட்டு நீங்க ஏதாவது பண்ணுனாதான் சார் நான் கிளம்புவோம்.
நீங்க ஏன் உட்காருங்க எல்லாரும். இடிங்க எல்லாத்தையும். என்ன நீங்க ஏடி வேலை வாங்கிங்க? இடிங்க சார், புறத்தை இடிங்க. ஒண்ணு வேணா இடிங்க. நீங்க நாளைக்கு சுப்ரீம் கோர்ட் போது இடம் கொடுக்கல. நீங்க இடிங்க. நீங்க போய்கிட்டு இருக்கா மக்கள் பூரா தண்ணி போக முடியல, ஒண்ணு போக முடியல. 10 4 பேருக்கு ஊர் ஊரா சண்டையா போடுவா. இடிங்க முதல்ல நீங்க.
எத்தனை ஆண்டு சார்?
பட்டாளத்தை இடிக்கல போப்பா. நீ இடியா, இடியா, இடி போத. சும்மா நீங்க நாலு பேர் சேர்ந்து ஹைகோர்ட் போன மக்கள் தண்ணி போகல, ஒண்ணும் போகல. இருக்கால பூரா சீரழிச்சு கிடைக்கியா?
நான் ஒண்ணும் சீரழிக்கல.
நீ பெரிய நடிச்சுக்கிட்டு இருக்கப்பா. ஆம்புலன்ஸ் வந்தா கஷ்டமாயிரும்.
என்ன ஆம்புலன்ஸ் அனுப்பிச்சு விடுவோம்.
ஒரு எமர்ஜென்சிக்கெல்லாம் வந்தா என்ன ஆகும்?
வெயிட் பண்ண சொல்லியிருக்காங்க சார்.
யாரு வெயிட் பண்ண சொல்லியிருக்கா? யாரு?